பங்குனி வெயில் பழுக்குது இருந்தாலும் இம்மண்ணிற்காக, இம்மண்ணின் மைந்தர்களுக்காக உருவாக்கப்பட்ட தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஒவ்வொரு உறுப்பினர்களும் ஒவ்வொரு நிர்வாகிகளும் இங்கு வந்து திரண்டு வந்து வரவேற்பளித்ததுக்கு ஒரே காரணம்,
எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லை. அவரே சொல்றாரு, அவர் வந்து எனக்கு வந்து அரசியல் ஆர்வம் இல்ல, சமூக சேவையில் ஆர்வம் இல்ல, எங்க அப்பாக்காக அந்த கட்சியை காப்பாற்ற வந்திருக்கேன்னு சொல்லி. சமீபத்துல ஒரு பத்திரிகையாளர் கேட்டிருக்காங்க, நீங்க வெளியூர்ல இருந்து வந்து trichyல நிக்கிறீங்களே, உங்களால எப்படி சமாளிக்க முடியுமா?
எழுதினாரு எனக்கு தெரியும்.
இரண்டு அமைச்சர்களை வச்சு
அவர் தப்பி தவறி நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் trichy நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மூன்று அமைச்சர்கள் இருக்கிறார்கள். திரு கே நேரு, திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, திரு ரகுபதி. அவர்களை தாண்டி ஒரு சிறு துரும்பையும் அவர்களால் அசைக்க முடியாது. ஏற்கனவே இருந்த திரு சு திருநாவுக்கரசர் அவர்கள், எல்லாரும் சொல்லுவாங்க அவர் காணும்னு சொல்லிட்டு, நமக்கு வர வேண்டிய தண்ணீரை திறந்து விடாது, கண்டிப்பாக விடாது. இதற்கு காரணம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டு சேர்ந்து கொண்டு அடிக்கின்ற மணல் கொள்ளைதான். இவங்களுக்கு மணல் பெருசா தண்ணி பெருசானா கண்டிப்பாக மணல் தான் பெருசு. அந்த வகையில் இந்த சின்ன வயசுல விளையாடுவோம், விளையாண்டுட்டு விளையாடுறதுக்கெல்லாம் ஒருத்தர் கிச்சா கொடுப்போம், எனக்கு போல நீ விளையாடுங்கிற மாதிரி. அந்த கட்சியோட கூட்டணி, அந்த கட்சியோட வேட்பாளர் இன்ன வரைக்கும் பேசி நான் பார்த்ததில்லை. முன்னாள் அமைச்சர் தற்போதைய சட்டமன்ற உறுப்பினர் திரு சி விஜயபாஸ்கர் அவர்கள் தான் பேசுறார். ஏதாச்சும் ஒண்ணு என்ன கருத்து கருப்பு அவர்கள் என்ன பண்ண போறீங்கன்னா இவர் முன்னாடி வந்து நிற்கிறார். பேச விடாம குத்தி குத்தி இந்த வடிவேல் படத்துல சொல்லுவாங்க மேகலா மணி மேகலாங்கிற மாதிரி அருவா தூக்கிட்டா வடிவேல் இல்ல, அந்த மாதிரியே வந்து வேட்பாளரே காப்பாந்து பண்ணி கூட்டிட்டு போறாளுங்க. அந்த வேட்பாளர் நாளைக்கு தப்பு தவற ஜெயிச்சா இந்த ஊர்ல ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு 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 மண்ணுக்கு வேண்டிய திட்டங்களை கொண்டு வருவதற்காக அவர்கள் வரவில்லை. அவர்கள் ஒரு ரப்பர் ஸ்டாம்பாக ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தேவை ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் இருக்காரு. அவரு இன்னொருத்தர் வந்து வந்து போயிட்டு வாட்டிக்கிட்டு இருக்காரு. இத்தகைய சூழ்நிலையிலே தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது இம்மண்ணிற்காக, இம்மண்ணின் மக்களுக்காக போராடப்படும் போராடும் அத்தனை மண்ணின் மைந்தர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கூட்டணி தான் தேசிய ஜனநாயக கூட்டணி. பண்பாளர் பல்லாயிரக்கணக்கான மாணவர்களை உருவாக்கிய திரு பாரிவேந்தர்கள் அவர்களின் ஆதரவு பெற்ற குக்கர் சின்னத்தில், மண்ணின் மைந்தர் திரு கே கே செல்வகுமார் அவர்களின் ஆசை பெற்ற குக்கர் சின்னத்தில், திரு ஏ சி சண்முகம் அவர்கள் ஆசை பெற்ற குக்கர் சின்னத்தில், முன்னாள் முதல்வர் அதிமுக உரிமை மீட்பு குழு ஒருங்கிணைப்பாளர் திரு ஐயா ஓ பி எஸ் அவர்களின் ஆதரவு பெற்ற குக்கர் சின்னத்தில், பண்பாளர் திரு ஐயா ஜி கே வாசன் அவர்களுக்கு ஆதரவு பெற்ற குக்கர் சின்னத்தில், திரு தேவநாதன் ஐயா ஆதரவு பெற்ற குக்கர் சின்னத்தில், திரு திருமுருகன்ஜி அவர்கள் பெற்ற குக்கர் சின்னத்தில் இன்று trichy நாடாளுமன்ற வேட்பாளராக நான் நிற்கின்றேன். ஏன் இத்தனை பேர் சொன்னேன்னா, இத்தனை பேரும் இந்த மண்ணுக்காக போராடும் தலைவர்கள், இந்த மண்ணில் உள்ள சமுதாயத்துக்காக போராடும் தமிழர்கள். திருத்தணியிலேருந்து கன்னியாகுமரியிலேருந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இந்த மண்ணை சேர்ந்தவங்க தான் வருவாங்க. ஆனா திராவிட முன்னேற்ற கழகமோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ அவங்கள்ட்ட இருந்து இந்த மண்ணை காப்பாத்துறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கு. முதல்ல இந்த காவேரியில தண்ணி வந்தாதான் மேட்டுக்கட்டளை வாய்க்காலே தண்ணி வரும். இவங்க ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தர் வந்தா கூட இது நடைபெற சாத்தியம் இல்லை. எனவே மணல் கொள்ளையர்களிடம் இருந்தும்
கொள்ளைக்காரர்களிடம் இருந்தும் கொலையாளிகளிடம் இருந்தும் ரப்பர் ஸ்டாம்பிலிருந்து காப்பாற்றுவதற்கு கண்டிப்பாக நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர். நீங்க எல்லாம் என்னோட சொந்தங்கள். நீங்க தான் வந்து குக்கர் சின்னத்தை எடுத்துக்கொண்டு போனோம். திருச்சிக்கு மீன் கண்டிப்பாக திரு எல் அடைக்கல்ராஜுக்கு பிறகு trichy மண்ணிலிருந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்றால் அதற்கு ஒரே வழி குக்கர் சின்னத்தில் ஓட்டு போடுவதுதான். அதே போல வெளியூர்காரராக இருந்தாலும் திரு அரங்கராஜன் குமாரமங்கலம் காலத்தில் கொண்டு வரப்பட்ட பாலங்கள் தான் இன்றளவும் திருச்சியில பேசப்படுகிறது. அதுக்கப்புறம் ஒரு திட்டம் கொண்டு வரும், நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், திருச்சியில ஒரு திட்டம் கொண்டு வரும். அவர் விட்டு சென்ற பணிகளை மீண்டும் அதே தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக நான்
நேரடி கொள்முதல் நிலையங்கிறது கண்டிப்பா ஒரு மஸ்ட். இதே நேரடி கொள்முதல் நேரடி கொள்முதல் நிலையம் கொண்டு வர வேண்டும் என்று இதன் மூலம் உறுதியளித்து பாலங்களோட அமைக்கும். இது ஜீயபுரம்லாம் போயிருப்பீங்க, ஜீயபுரம் கொடியாலாம் முக்கொம்பு போற வழியில பார்த்திருப்பீங்க. இருபத்தி நாலு ட்ரெயின் போகும் ஒரு நாளைக்கு. ஒரு ட்ரெயின் போயிட்டு ஒரு ட்ரெயின் கிராஸ் பண்றது கரெக்டா பன்னெண்டு நிமிஷம் ஆகும். இருபத்தி நாலு பன்னெண்டு நிமிஷம் எவ்வளவு நேரம் நீங்க பாத்துங்க. ஒரு கர்ப்பிணி பெண்களோ இல்ல ஏதோ அவசரத்துக்கு போனா கூட அந்த வழி இல்லை. இது காரணம் இந்த ஊரை சேர்ந்தவர்கள். நான் திருப்பி திரும்ப சொல்றது அதுதான், இந்த ஊருக்காரங்க யாருமே நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டது இல்லைங்கிறது தான் ஒரே காரணம். எனவே இதை எடுத்து சொல்லி இம்மண்ணின் மைந்தனான எனக்கு, உங்கள் Senthilnathan ஆகிய எனக்கு உங்கள் சின்னமாம் குக்கர் சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.
பேனா இல்லையா இல்ல பேனா மை இல்லையாங்கிறது தெரியல. இது வந்து மக்களை திசை திருப்பும் செயல். கண்டிப்பா நம்மோட மாணவர்கள் அவர்கள் மேம்பட பேர் திறமைக்கு பயிற்சி அளிக்க கண்டிப்பாக நம்மளால் செய்து தர முடியும். எனவே நமது ஒன்றியத்தில் குறைந்தபட்சம் ஒரு மூன்று இடத்திலாவது மாணவர்களுக்கான திறம் மேம்பட பயிற்சி நிலையங்கள் அமைக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கண்டிப்பாக இதை எடுத்து சொல்லி திரும்ப சொல்றேன், நான் வீடு கேட்கணுங்க. ஏதாச்சும் ஓட்டு போட்டு நடக்கலன்னா அடுத்த நிமிஷம் நீங்க வண்டியை பிடிச்சி வீட்டுல வந்து பத்து நிமிஷத்துல கேட்கணும் வந்துருவீங்க. இதை எடுத்து சொல்லி மைனின் திருப்பி திருப்பி சொல்றேன், மண்ணின் மைந்தனான எனக்கு மண்ணின் மைந்தனான எனக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வெற்றிக்கு பாடுபடுவோம் என கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். இந்நிகழ்விற்கு சிறப்பான முறையில் எனக்கு வரவேற்பு அங்கீகரித்து வரவேற்பு அதான் ரொம்ப நன்றி. அங்கீகரிக்கிறது முதல்ல நம்ம வேட்பாளர்ங்கிற முறையில் அங்கீகரித்து எனக்காக இத்தனை தூரம் சிரமப்பட்டு வரவேற்பு அளித்த
என்னப்பா? பாராளுமன்ற தேர்தல்னா இந்தியாவை யார் ஆள போகிறதுக்கான தேர்தல். இந்த பாரத பிரதமர் யாரு? மாவட்ட துணை செயலாளர். நீங்க சொல்லிவிட கூடாது, மோடிஜி.
அவர் மோடி வந்து திரும்பவும் மூன்றாவது முறையாக இந்த எலெக்ஷன்ல ஜெயிக்க போறாரு. இப்ப அவர் ஜெயிக்கணும்னா திருச்சியில இருந்து போற பாராளுமன்ற உறுப்பினர் அந்த கட்சியோ இல்ல அந்த கட்சியோட கூட்டணியை சேர்ந்தவரா இருந்தாதான் திருச்சிக்கு வேண்டிய சலுகைகளை நலத்திட்ட உதவிகளை பெற்று தரணும். கரெக்டா? இதே வேற கட்சிக்காரங்க வந்து ஜெயிச்சு போனா ஒண்ணும் பண்ண முடியாது அஞ்சு வருஷம். ஆகையாலே மீண்டும் மூன்றாவது முறையாக மத்தியிலே ஆட்சி அமைக்க போகும் திருவாளர் மோடி அவர்களின் கூட்டணியிலே, தேசிய ஜனநாயக கூட்டணியிலே அங்கு வகிக்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த வேட்பாளராகிய செந்தில்நாதன் ஆகிய நான் குக்கர் சின்னம். குக்கர் தெரியுமா? என்ன குக்கர்? இடத்துல இருக்கும். அந்த நாலாவது இடத்துல உள்ள அந்த குக்கர் பட்டனை அழுத்தி திருச்சியிலே இருக்க ஆளு. மற்ற கட்சி கூட்டணியில வர வேட்பாளர்கள் யாரும் திருச்சிக்காரங்க கிடையாது. ஆக மோடி அது சின்ன குக்கரோ பெரிய குக்கரோ முடிவு பண்ணீங்க.
வச்சுட்டு இருக்காப்புல பாருங்க.
ஆனா நாலாவது இடத்துல குக்கர் இருக்கும். அந்த குக்கர் நாலாவது இடத்துல உள்ள குக்கர் பட்டனை அழுத்தி குக்கர் சின்னத்திலே வாக்கு செலுத்தி பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் உங்கள் திருச்சியை சேர்ந்த என்னை ஜெயிக்க வைக்கிறது. கரெக்டாமா? சிறப்பான முறையில் அரியாவூரில் எனக்கு வரவேற்பு அளித்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஊராட்சி செயலர் அன்பு தம்பி எம் என் முத்துசாமி அவர்களுக்கும் முருகேசன் அவர்களுக்கும் திரு தமிழ் திருப்பி சொல்றேன், திருச்சியை சேர்ந்த ஒருத்தரை நீங்க டெல்லிக்கு அனுப்பணும். ஏதோ ஒரு ஊர்ல இருந்து வந்து திருச்சியில ஓட்டு கேட்டுட்டு போயிட ஆளுங்களை விட்டுறணும். சரியா? யார் திரிய திருப்பி வருவாங்க, சுத்தி சுத்தி வருவாங்க. நான் வந்து வானத்துல இருந்து அதை கொண்டாடுறேன், பூமியில இருந்து வைரத்தை கொண்டாடுறேன், ஒண்ணும் கொண்டாட மாட்டாங்க. திருச்சியில இருந்து உள்ள ஆளை போட்டாதான் நாளைக்கு நீங்க வந்து சட்டையை கொத்து பிடிக்க முடியும். தன்சேர என்ன தன்சேர ஆளை கொண்டு வந்து விட்ட. பாராளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுப்பதற்கு ஒரே ஒரு வாய்ப்பு குக்கர் சின்னம், குக்கர் சின்னம், குக்கர் சின்னம். நன்றிமா. மீண்டும் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், மனமார்ந்த நன்றிகள்.
உங்கள் மேலான வாக்குகளை பாத்துக்கோங்க, இவர்தான் திருச்சிக்காரரு. இவர் வீடு வந்து கேகே நகர்ல இருக்கு. இவரை ஏற்று நிற்கிற யாருன்னா திருநெல்வேலிக்காரரு, இன்னொருத்தர் யாருன்னு தெரியாது. இதை.